வணக்கம் மக்களே. நம் நாட்டோட தேசிய ஊர்வன விலங்கு என்னன்றது உங்களுக்கு தெரியுங்களா? அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம ராஜநாகம் தாங்க. என்னடா இது ராஜநாகம்னு சொல்கிறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? பேரே ராஜநாகம்னு இருக்குன்னா அப்போ ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக இருக்கணும். கண்டிப்பாக இதோட குணாதிசயங்களில் ஏதாவது ஒரு விசித்திரமான விஷயங்கள் இருக்கணும். அதனால தான் இதுக்கு பேர் ராஜநாகம்னு வச்சுருப்பாங்க அப்படின்னு இருந்தாங்க உண்மை. அது என்ன அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அது எங்கெங்கெல்லாம் இருக்குது, அது என்ன சாப்பிடும், அதோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அது எல்லாத்தையுமே இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பல விஷயங்கள் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். ராஜநாகம் பார்த்தீங்கன்னா நம்ம உணவு சங்கிலியில் ஒரு முக்கியமான பதவியை வகிக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்புகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக ஆக ஆக இந்த ராஜநாகம் தாங்க அதை கட்டுப்படுத்துது. என்னடா இது, ஒரு பாம்பு மீதி பாம்போட பாப்புலேஷனை கட்டுப்படுத்துதா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. இதோட உணவே பார்த்தீங்கன்னா மற்ற பாம்புகள் தாங்க. அதாவது வேறு பாம்புகளை கொன்று தாங்க இது சாப்பிடுது. ஸோ எவ்வளோ பெரிய விஷமுள்ள பாம்பாக இருக்கட்டும், நாகங்களாக இருக்கட்டும், இல்லை கட்டு வீரியன் பாம்பு, கண்ணாடி வீரியன் பாம்பு, இல்லை நார்மலாக இருக்கிற அந்த ரேட் ஸ்னேக்னு சொல்கிற நம்ம சாரப்பாம்பு, இது எல்லாத்தையுமே அது சாப்பிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் தோட்டத்தில், வயல்களில் கூட இந்த பாம்பு வந்து காணப்படும். ஏன்னா பொதுவாக பாம்புகளோட எண்ணிக்கை எங்கெல்லாம் தோட்டத்தில் அதிகமாக இருக்குமோ அங்கே இந்த ராஜநாகமும் இருக்குங்க. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இது நம்ம விவசாயிகளுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிற ஒரு பாம்பு வகை தாங்க. பொதுவாக இது பார்த்தீங்கன்னா மனுஷங்க கூட ஒன்றி தாங்க வாழும். அதே சமயம் அடர்ந்த காட்டுகள்லையும் இருக்கும். ஆனால் மனுஷங்களுக்கு இது ரொம்ப தீங்கு செய்யாது. ஏன்னா ஆள் நடமாட்டம் இருக்கும்போது இது முடிந்தவரை விலகி போக தான் நினைக்கும். ஆனால் அது கிட்ட போய் வேணும்னே யாராச்சும் சீண்டுனா ஓரளவுக்கு அது ஒரு வார்னிங்லாம் கொடுக்குங்க. அதையும் தாண்டி நம்ம அதுக்கிட்ட போனோன்னா அப்புறம் அது தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து பதினஞ்சுலேருந்து பதினெட்டு அடி வரைக்கும், ஏன் அதுக்கு மேலேயும் வளரக்கூடிய தன்மை உள்ள பாம்புங்க அது. உலகத்திலேயே இது one of the most venomous snakes, அதாவது மிகவும் நச்சுத்தன்மை கொண்டுள்ள பாம்பு. அந்த வகையிலையும் இந்த பாம்பு வகிக்கிறது. இதை யாராச்சும் தாக்க வரும்போது இது என்ன மாதிரி திறமைகளை பயன்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா ஹைட்டாக தன்னோட உடம்புல இருக்கிற பாதி ஹைட் லென்த் வரைக்கும் இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக நின்று நேருக்கு நேர் அந்த விலங்கோ இல்லை அந்த மனுஷனையோ பார்க்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அது எதுக்குன்னா, உன்னை விட நான் பெரியவன் அப்படின்றத இது உணர்த்துங்க. ஸோ அது வந்து மற்ற எந்த ஒரு விலங்கையும் பார்த்து பயப்படக்கூடாதுன்றதுக்காகவே இது வந்து அந்த ஹைட்டில் நின்று ஒரு சீரு சீரும். அதை பார்த்தாலே எல்லாருமே தெரிச்சு ஓடிடுவாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இதோட விஷம் ரொம்பவே பவர்ஃபுல்லுங்க. இதால் ஒரு வாட்டி கொத்தி ஒரு பெரிய யானையே கொஞ்ச நேரத்திலேயே சாய்க்கக்கூடிய தன்மை இந்த ராஜநாகத்துக்கு உண்டு. இதுக்கும் மற்ற பாம்புக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரியுங்களா? மற்ற பாம்புகள் பார்த்தீங்கன்னா அசைவுகளை வச்சோ அந்த பாடி ஹீட்டை வச்சு தாங்க வேட்டையாடும். ஆனால் இந்த ராஜநாகத்துக்கு நாய்கள் மாதிரியே நுகர்ற சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ இதால் பார்க்கவும் முடியும். நுகர்வு சக்தியை வச்சு இது ஈஸியாக மற்ற பாம்புகளை கண்டுபிடிச்சி அதை வந்து வேட்டையாடி கொன்றும், கொன்று தின்னுடுங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு ராஜநாகத்துக்கு சண்டை வரும்னு வச்சுக்கோங்களேன், ஆண் ராஜநாகத்துக்கு இது வந்து மற்ற பாம்புகள் மாதிரி கொத்தியோ அந்த மாதிரி தன்னோட ஏரியாவுக்காக சண்டை போடாது. எப்படி போடும்னா, அதாவது ஒரு பாம்பு தன் தலையை வைத்து மற்ற பாம்பின் தலையை வைத்து கீழே மண்ணில் தள்ள தள்ளுறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணும். மாறி மாறி பண்ணும்போது எந்த பாம்பு உடல் வலிமை மிக குறை மிக குறைந்த பாம்போ அது வந்து தோர்த்து போய் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நா ராஜநாகத்துக்கு தன்னோட ஏரியா, தன்னோட டெரிட்டரி அப்படின்றத கொஞ்சம் குறிச்சே வச்சுக்கும். கிட்டத்தட்ட நம்ம சிங்கங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க, அது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். என்னென்னா, மற்ற பாம்புகள்லாம் முட்டையிட்டதுக்கப்புறமா அந்த பெண் பாம்பு கிளம்பிடும் அந்த இடத்த விட்டு. அதுக்கப்புறமா முட்டைகள்லாம் பொரித்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரும். ஆனால் ராஜநாகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் ராஜநாகம் வந்து என்ன பண்ணுன்னா, இலைகள் குச்சிகளை, காய்ந்த இலைகள் குச்சிகளை வச்சு ஒரு அழகான கூடு வாலை வச்சு சுருட்டி சுருட்டி கட்டிடும். அதில் முட்டையையும் விட்டு அந்த கூடை சுற்றி படுத்துக்கும். எதுக்குன்னா அந்த மாதிரி அந்த உடம்பு ஹீட்டை வச்சு அது வந்து அடக்காக்கும். அட் the same time அந்த முட்டைகள்லாம் பொரித்து வர நேரத்தில் அதுக்கப்புறம் தாங்க இந்த பெண் ராஜநாகம் அந்த இடத்த விட்டு கிளம்பும். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கேரிங்கான ஒரு பேரண்டல் விஷயங்கள் செய்யக்கூடிய நாகம்ன்றது இந்த ராஜநாகத்துக்கு பொருந்துங்க. ஆக மொத்தத்தில் ராஜநாகம் ராஜநாகம் தாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், ராஜநாகத்தை நம்ம நாட்டில் கொல்லவே கூடாது. ஏன்னா அது தேசிய ஊர்வன விலங்கு. ஸோ கொன்னீங்கன்னா கன்ஃபார்மாக பனிஷ்மெண்ட் உண்டு. அது எப்படியுமே மக்களை வந்து துன்புறுத்தாதுன்றதுனால அதை பார்த்தாலே நம்ம ஜஸ்ட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணால் போதும், அவங்களே வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த ராஜநாகம் தாங்க நம்ம சிவன் கழுத்துலேயும் இருக்கிறது, நம்ம அம்பாள் தலையிலையும் இருக்கிறது, நம்ம விஷ்ணு படுத்து கொள் கொண்டு இருக்கிறதும். ராஜநாகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay friends, bye bye, thank you.